ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த ரகசியம் தெரிஞ்சால் நம்ம வீட்டு டாய்லெட்டில் எவ்வளோ விடாப்பிடியான கரையாக இருந்தாலும் எவ்வளோ உப்பு கரை இருந்தாலும் அதை கை வலிக்க தேய்க்காமல் ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா பளிச்சுன்னு சுத்தம் செஞ்சிடலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாங்க. இது கூடவே நம்ம வீட்டு பாத்ரூமில் எந்தவித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்ல வாசனையாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு சில டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டு டாய்லெட்டில் எவ்வளோ விடாப்பிடியான கரை இருந்தாலும் எவ்வளோ உப்பு கரை இருந்தாலும் அது எல்லாத்தையும் கைவலிக்க தேய்க்காமல் வீட்டில் இருக்கிற மூணே மூணு பொருளை வச்சு நல்லா பளிச்சுன்னு எப்படி ஈஸியாக சுத்தம் செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு சூப்பரான எஃபெக்டிவான க்ளீனிங் லிக்விட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடைகளில் சாப்பாடெல்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி உங்கள் வீட்டில் பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அல்லது நம்ம வீட்டில் வந்து சமையலுக்கு பயன்படுத்தாத ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற பவுடர் இருக்குது பாருங்கள், அது வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. இந்த துணி துவைக்கிற பவுடர் வந்து நம்ம வீட்டு டாய்லெட்டில் எவ்வளோ விடாப்பிடியான கரை உப்பு கரை இருந்தாலும் அதெல்லாம் பளிச்சுன்னு சுத்தம் செய்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சர்ஃபெசல், ஏரியல், நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பிராண்ட் வச்சுருக்கீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. இந்த பேக்கிங் சோடாவில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த பேக்கிங் சோடாவும் பார்த்திங்கன்னா டாய்லெட்டில் இருக்கிற உப்பு கரை விடாப்பிடியான கரையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம வினிகர் சேர்க்க போகிறோங்க. நான் வந்து ஒயிட் வினிகர் எடுத்திருக்கேன். ஒயிட் வினிகர் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாங்க. கடைகளில் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா கிடைக்கும். உங்கள் வீட்டில் வினிகர் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக எலுமிச்சப்பழத்தை பாதியாக கட் பண்ணிவிட்டு அந்த சாறை வந்து நீங்கள் பிழிஞ்சு எடுத்து கூட சேர்த்துக்கலாங்க. எலுமிச்சப்பழ சாறுமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இந்த வினிகரில் இந்த மாதிரி ஒரு சின்ன தம்ளரில் ஒரு தம்ளர் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. வினிகருமே பார்த்திங்கன்னா டாய்லெட்டில் இருக்கிற விடாப்பிடியான மஞ்சள் கரை, உப்பு கரை இதையெல்லாம் ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. வினிகர் சேர்த்ததுமே இந்த மாதிரி நல்லா நுரைச்சி பொங்கி வருங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரம் யூஸ் பண்ணும்போது நமக்கு பொங்கி வெளியே வந்து சிந்திராமல் நம்ம வந்து பார்த்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம சேர்த்துருக்கிற சோப்பு தூள், பேக்கிங் சோடா இதெல்லாம் நல்லா கரைஞ்சி வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்தது நல்லா அடங்கிருங்க. அதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு டாய்லெட்டை க்ளீன் பண்ணிடலாங்க. நான் வந்து இந்த வீடியோவில் டாய்லெட் மட்டும் தான் க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன். பாத்ரூமில் இருக்கிற கீழே இருக்கிற டைல்ஸ் எல்லாம் நான் வந்து க்ளீன் பண்ணி காட்டலைங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் பாத்ரூமில் கீழே இருக்கிற டைல்ஸும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளிலுமே நீங்கள் வந்து ரெண்டு மடங்காக எடுத்துக்கோங்க. டபுளாக நீங்கள் எடுத்து சேர்த்துட்டு நீங்கள் வந்து பாத்ரூம் டைல்ஸையும் கூட க்ளீன் பண்ணிக்கலாம். பாத்ரூம் டைல்ஸில் எவ்வளோ கரையாக இருந்தாலும் எவ்வளோ உப்பு கரை இருந்தாலும் அந்த கரையுமே இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க.
இப்போ நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாங்க. நம்ம வீட்டு டாய்லெட்டில் பாருங்கள் எந்த அளவுக்கு கரையாக இருக்குன்னு, எவ்வளோ டல்லாக இருக்குன்னு பாருங்கள். இதை எப்படி நம்ம பளிச்சுன்னு சுத்தம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை வந்து இந்த மாதிரி டாய்லெட் பவுலுக்குள்ளே எல்லா பக்கமும் நல்லா ஊற்றி விட்டுடலாங்க. அடுத்ததாக அந்த மேலே இருக்கிற அந்த சீட்டையும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயும் நம்ம வந்து இது போல் ஊற்றி விட்டுடலாங்க. இப்போது அடுத்ததாக இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விட்டுறலாங்க. உங்கள் வீட்டு டாய்லெட்டில் ரொம்ப ஒன்றும் கரை இல்லை அப்படின்னா நீங்கள் உடனேயே க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் உங்கள் வீட்டு டாய்லெட்டில் ரொம்ப அதிகமான கரைகள் இருக்கும்போது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா டாய்லெட் க்ளீன் பண்ணுற ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம இது போல் அந்த டாய்லெட் பவுலுக்குள்ளே எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. ரொம்ப நம்ம வந்து கை வலிக்க தேய்க்கணும்லாம் அவசியமே இல்லைங்க. நீங்கள் லைட்டாக தேய்க்கும் போதே அந்த கரை எல்லாமே ரொம்ப ஈஸியாக போயிருங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட் பவுலுக்கும் டாய்லெட் சீட்டுக்கும் ஒரே ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி க்ளீன் பண்ணாதீங்க. டாய்லெட் பவுலுக்கு வந்து தனி ப்ரெஷ்ஷும் டாய்லெட் சீட்டுக்கு வந்து இது போல் இன்னொரு ஒரு தனி ப்ரெஷ்ஷும் வச்சுக்கோங்க. இதை வச்சு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து அந்த டாய்லெட் சீட்லேயும் எல்லா பக்கமும் இன்னொரு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேங்க. இப்போ அடுத்ததாக நம்ம தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துடலாம். தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துட்டோம். எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. இனி கடையில் வந்து அதிக காசு கொடுத்து கெமிக்கல் கலந்த லிக்யூடெல்லாம் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து வீட்டில் இருக்கிற டாய்லெட்டை நல்லா பளிச்சுன்னு சுத்தம் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டு பாத்ரூமில் இருக்கிற கண்ணாடியில் எவ்வளோ உப்பு கரை இருந்தாலும் எவ்வளோ கரையாக இருந்தாலும் அதை எப்படி ஒரே ஒரு பொருளை வச்சு பளிச்சுன்னு சுலபமாக ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டு பாத்ரூமில் இருக்கிற கண்ணாடியில் பாருங்கள் எவ்வளோ உப்பு கரையாக இருக்குன்னு. இதை வந்து ரொம்ப ஈஸியாக சுத்தம் செஞ்சிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோல்கேட் டூத் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வெள்ளை கலரில் இருக்கிற எந்த டூத் பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் இது போல் நீங்கள் வந்து கையில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த கண்ணாடியில் சுற்றி இது போல் டாட் டாட்டாக வச்சு விட்டுருங்க. கண்ணாடியில் எல்லா பக்கமும் மேலே வந்து கொஞ்சம் கேப் விட்டு விட்டு இது போல் நீங்கள் வந்து டாட் டாட்டாக வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா இது போல் ஒரு சாஃப்டான ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி சாஃப்டான ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா கண்ணாடியில் ஸ்க்ராட்ச் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக சாஃப்டான ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணுங்கள். இதை வந்து லைட்டாக தண்ணியில் நனைச்சி எடுத்துகிட்டு இது போல் அந்த கண்ணாடியில் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. இது போல் நீங்கள் வந்து பேஸ்ட்டை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கிற உப்பு கரை எவ்வளோ கரையாக இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிடுங்க. இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு துணியில் வந்து லைட்டாக தண்ணியை நனைச்சிட்டு சுற்றி எல்லா பக்கமும் நீங்கள் தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே போதுங்க.
நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதில் இருந்த உப்பு கரை எல்லா கரையுமே போயிருச்சு. எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். இது போல் நீங்கள் உங்கள் வீட்டில் ரூமில் இருக்கிற கண்ணாடியுமே சுத்தம் செய்யலாங்க. ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி சுத்தம் செஞ்சீங்கனாலே உங்கள் வீட்டில் பாத்ரூமில் இருக்கிற கண்ணாடி வந்து எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கிற சிங்க்கு, பாத்ரூமில் இருக்கிற சிங்க்லலாம் எந்த வித கெட்ட வாடையும் இல்லாமல் நல்ல வாசனையாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பெர்ஃப்யூம் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. நம்ம கடையில் வந்து பெர்ஃப்யூம்லாம் வாங்கிட்டு வரோம். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த ஸ்மெல் வந்து பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிற பெர்ஃப்யூம் வந்து எடுத்துக்கோங்க. அல்லது சில பெர்ஃப்யூம்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸ்பைரி டேட் வந்து முடிஞ்சிருக்கும். அந்த மாதிரி எக்ஸ்பைர்டான பெர்ஃப்யூம் எல்லாம் நீங்கள் வந்து தூக்கி போடாமல் அதை எடுத்து இது போல் உங்கள் வீட்டில் இருக்கிற கிச்சனில் இருக்கிற சிங்க்கு, பாத்ரூமில் இருக்கிற சிங்க்கில் வந்து பேடு ஸ்மெல்லாம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இது போல் கொஞ்சமாக தண்ணி எடுத்து லைட்டாக இந்த மாதிரி தெளித்து விட்டிங்கன்னா அந்த வாசனை வந்து இதில் நல்லா பிடிச்சிக்கோங்க. ஒரு நாலு நாளைக்கு இந்த வாசனை வந்து இங்கே இருந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம எப்போல்லாம் பாத்ரூம் போகிறோமோ அப்போல்லாம் அந்த பெர்ஃப்யூமோட வாசனை வந்து நல்லா அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிச்சன் சிங்கில் வந்து நம்ம ஏதாவது நான்வெஜ்லாம் க்ளீன் பண்ணுறப்ப நம்ம என்ன தான் அதை வந்து சோப் போட்டு க்ளீன் பண்ணாலும் அதில் வந்து அந்த பேடு ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி டைம்லேயும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் நாலு நாளைக்கு ஒருக்கா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டு பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாசனையாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேங்க. இந்த டிஷ்யூ பேப்பரை இது போல் நல்லா திக்காக மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இதில் கம்ஃபோர்ட் சேர்க்க போகிறேங்க. துணிகளுக்கு நல்ல வாசனைக்காக பயன்படுத்துகிற கம்ஃபோர்ட் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் யூஸ் பண்ணுறீங்களோ எந்த பிராண்ட்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து நம்ம அரை மூடி அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டுட்டு நம்ம ஊற்றி இருக்கிற அந்த கம்ஃபோர்ட் வந்து அடிப்பக்கத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் மேலே வந்து இது போல் க்ளோஸ் பண்ணிடுங்க. டிஷ்யூ பேப்பரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய மாஸ்க் வந்து எடுத்துக்கோங்க. பழைய மாஸ்க் எடுத்துகிட்டு நான் வீடியோவில் காட்டுற மாதிரி அதோட ஒரு எண்டில் வந்து இது போல் சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு லேயர் இருக்குங்க. இதில் இந்த ஃபஸ்ட் லேயர் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே நம்ம சேர்த்துருக்கிற அந்த கம்ஃபோர்ட் இருக்குது பாருங்கள், அது வந்து மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி இந்த டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி நீங்கள் திருப்பி வச்சுட்டு நம்ம இதை வந்து இதுக்குள்ளே வச்சிடலாங்க. மாஸ்க்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் சேர்த்துருக்கிற மாதிரி இந்த மாதிரி அந்த மாஸ்க்கை ஒன்று சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அந்த கயிறை வச்சு நம்ம வந்து இது போல் நல்லா டைட்டாக கெட்டி எடுத்துக்கலாங்க. நீங்கள் கம்ஃபர்ட்டுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் எசென்சியல் ஆயில் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. அதுவுமே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பாத்ரூமில் ஒரு ஓரமாக தொங்க விட்டுறலாங்க.
இந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம பாத்ரூம்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே இதிலிருந்து நல்ல ஒரு மைல்டான வாசனை வந்துக்கிட்டே இருக்குங்க. எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்ல வாசனையாக நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். கடைகளில் அதிக காசு கொடுத்து இந்த மாதிரி நம்ம பாத்ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் வாங்குறதுக்கு இது போல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம ஈஸியாக ரெடி பண்ணி நம்ம வீட்டில் பாத்ரூமில் மாட்டி விட்டுடலாங்க. நல்ல வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட வாசனை வந்து ஒரு வாரத்துக்கு தாராளமாக இருக்குங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா இதே போல் நீங்கள் வந்து டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக கம்ஃபோர்ட் ஊற்றி நீங்கள் தொங்க விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் நமக்கு வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எப்போல்லாம் வேணுமோ நீங்கள் வந்து செஞ்சு தொங்க விட்டுக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.